இலக்கிய சாம்ராட் டாக்டர் கோபி மணிசேகரன் அவர்களின் செம்பியன் செல்வி. பளிங்கு கதிரோன் கலிங்க கடலில் துலங்கி 7.5 நாழிகையை விரட்டியடித்தான். அவனுடைய வெண் ஒளி கரங்கள் தன்னொளி இழந்த கண்ணுதலான் கோயிலை கட்டி அணைத்தன. இப்படி தினம் தினம் கட்டி அணைக்கத்தான் செய்கின்றான். ஆனால் இன்றைய அணைப்பில் அன்பு இருந்தது, ஆர்வம் இருந்தது, ஆகமத்தின் அனைத்தும் இருந்தது. இத்தனைக்கும் காரணம் எத்தனையோ ஆண்டுகளுக்கு பிறகு பித்தனாம் பிறைசூடி பெருமான் கோவில் பக்தரை கண்டது, பரவசம் கொண்டது. சோழகங்கர் மரபைச் சேர்ந்த அனந்தவர்ம கலிங்கன் வைணவ மதத்தை வழிபட்டு வந்தவன். கலிங்கத்து காவலன் வைணவ மதத்தை சார்ந்திருந்ததால் திருமால் கோட்டங்களுக்கும் மடப்பள்ளிகளுக்குமே முக்கியத்துவம் தரப்பட்டிருந்தது. சைவ சம்பந்தப்பட்டவைகள் வௌவால்களும் துரிஞ்சல்களும் வழிபட விட்டிருந்தன. அப்படி விட்டிருந்தவைக்குள் ஒன்றுதான் மகாநதீஸ்வரர் கோவிலும். அன்று மகாநதீஸ்வரர் கோவில் கருணாகரனுடைய கருணையால் ஏக தடபுடலாக விளங்கியது. சுற்று வட்டாரத்தில் சூழ்ந்திருந்த சைவ பெரியவர்கள் அனைவருமே மகாநதீஸ்வரர் ஆலயத்தை நாடினர். வெகு காலத்திற்கு பிறகு அவர்களுடைய நெற்றியில் வெந்நீரு ஒளிவிட்டு திகழ்ந்தது. அவர்களுடைய வாய்கள் சிவாய நம மந்திரத்தை உச்சரித்தன. ஆலயத்துக்குள் மகாநதீஸ்வரருக்கு பூஜைகள் நடைபெற்று கொண்டிருந்தன. திருநிலையற்ற வாயிலில் அனந்தவர்மனும் கருணாகரனும் அருள்மொழி நங்கையும் முன் வரிசையில் நின்று கொண்டிருந்தனர். பின்னே விக்ரமாதித்தனும் அனந்தபாலையனும் எங்கராயரும் மற்றும் அரச முக்கியம் வாய்ந்த அனைவரும் சூழ்ந்திருந்தனர். ஆலயமணி டாங் டாங் என்று கம்பீரமாக ஒலித்தது. மகாதேவ மந்திரங்கள் வான மண்டலத்தையே முட்டி மோதின. பூஜை முடிந்தது. அருள்மொழி நங்கையை நோக்கிய அனந்தவர்மன் சமிக்கை செய்தான். அவள் பாடத் தொடங்கினாள். அவள் நாவில் குடியேறியது மகாநதீஸ்வர பாமாலை. ஆனால் அருள்மொழி நங்கையோ பாமாலையில் அடங்கிய கருத்தை கருணாகரனுக்கே அஞ்சலி செய்தாள். அவ்வாறு அஞ்சலி செய்யும் பொழுது அவளுடைய தாமரை கண்கள் கருணாகரனை நோக்கின. அப்பொழுது அவளுடைய புருவம் மன்மதன் கையில் உள்ள கரும்பு வில்லாக காட்சி தந்தது. பாடல் முடிந்ததும் கடைசியாக தூபதீப ஆராதனையும் முடிந்தது. எல்லோரும் கோயிலை விட்டு வெளியேறி கோட்டையை உருவாக்கும் இடத்தை நாடினர். கொல்லர்களும் கொத்தர்களும் கல்லை காவியமாக்கியும் சிற்ப சிகாமணிகளும் அங்கு கூடியிருந்தனர். கலிங்கத்தின் காவலன் வாழ்க, அனந்தவர்ம பூபதி வாழ்க, அருள்மொழி நங்கை வாழ்க என்று அவர்கள் எழுப்பிய வாழ்த்தொலிகள் அந்த வெட்ட வெளியை அதிரச் செய்தன. எண்வாய்க்கோட்டையின் தொடக்கப்பணியை கருணாகரன் தொடங்கி வைத்தான். அங்கே இருந்த அருள்மொழி நங்கை கருணாகரனை நோக்கினாள். அந்த நோக்கம் காதல் கோட்டையை தன்னுள் உருவாக்கும் தொடக்கப்பணியை என்று தொடங்கி வைப்பீர் என்று கேட்பது போல் இருந்தது. அவளுடைய பார்வையின் அந்தரங்கத்தை அவனும் புரிந்து கொண்டான். இத்தனை வாய்ப்புகளுக்கு பிறகு அவனுடைய வாய் இப்பொழுது புன்னகைத்தது. அந்த புன்னகை கோட்டையை தொடக்கிவிட்டோம் என்ற பெருமிதத்தை காட்டியதா அல்லது காதல் கோட்டையையும் உருவாக்குவோம் என்ற நிலையை உணர்த்தியதா? ஐயகோ காதலே, நீ காதலாகவே இருந்து அவர்களுடைய இதயங்களுக்குள் களிநடம் புரியப் போகின்றாயா அல்லது காலனாக மாறி வெறியாட்டம் ஆடப் போகின்றாயா? மனிதருடைய வாழ்க்கை சக்கரமாக பூட்டி புவனமெனும் தேரை செலுத்தி வரும் காலதேவனே, அதை நீ மட்டும்தான் அறியக்கூடும். மாளிகையை அடைந்த கருணாகரன் மனதை குரங்காக்கி எங்கெங்கோ தாவவிட்டு கொண்டிருந்தான். அந்த மனக்குரங்கு படர்ந்த ஆலமரத்தில் தாவி விழுதுகளை பற்றி கொண்டு இறங்க முற்பட்டது. அப்பொழுது பக்கத்தில் இருந்த தென்னை மரத்தில் தாவி தேங்காய்களை பறித்து எறிந்தது. எதிரே இருந்த பூவரசம் மரத்தில் அப்பொழுதுதான் ஒரு பூங்குயில் அமர்ந்து மெல்ல ஓசை எழுப்பியது. அதை பிடிக்க எண்ணி ஒரே பாய்ச்சலாக பாய்ந்தது. ஆனால் அதை பிடிக்க முடியவில்லை. பூங்குயில் வேறொரு கிளையில் தாவி மீண்டும் இசைத்தது. பறந்து சென்று மறைய மட்டும் அந்த பூங்குயிலுக்கு ஏனோ மனமில்லை. மாலை வானத்து மேகத்தில் அதனுடைய மனதை கவர்ந்ததால் மாலை மாருதம் பாடத் தொடங்கியது. அது எட்டியிருந்து சுவைத்த அந்த குரங்கு ஏனோ கட்டிப்பிடித்து அதன் பாட்டை சுவைக்க வேண்டும் போல் தோன்றியது. அதனால் மீண்டும் தாவியது. இந்த முறை பூங்குயில் கருவேல மரத்தில் சென்று அமர்ந்து கொண்டது. ஐயோ, கூரிய முட்கள் நிறைந்த மரத்தில், அந்த மரத்தில் எப்படி தாவுவது, ஏறுவது? முட்கள் உடலை புண்ணாக்கி துன்பத்தை அல்லவா அளித்து விடக்கூடும். கூ கூ. ஆகா, அந்த இனிய குரல் இன்னும் ஓய்ந்தபாடில்லையே. தனக்காகவே அந்த பூங்குயில் பாடுகின்றதோ? மனக்குரங்கு இப்படியெல்லாம் எண்ணி கிளைகளில் தாவி ஏறியது. என்றாலும் கோவை கொடியில் நிச்சயம் அமர்ந்து சிவப்பேறிய பழத்தை கொத்தி தின்று குதூகலத்துடன் இசைப்பாடும் அந்த பூங்குயில் தானும் அருகே நின்று அந்த இசை போதையில் மூழ்கி கோவை பழத்தின் அமுதச்சாற்றை பருகுவேன். இது என்ன தவறான எண்ணம்? அவள் யார், நான் யார்? அந்த பூங்குயிலை பற்றி நினைந்து உருக நான் யார்? குலோத்துங்க சோழனின் அன்பு கட்டளைக்கு பணிந்து பணியாற்ற வந்த கருணாகரனாயிற்றே நான். மதுராந்தகி தேவியாரின் வாக்குறுதியை காப்பாற்ற கடமைப்பட்ட கருணாகரனாயிற்றே நான். எனக்கு ஏன் இந்த வேண்டாத சிந்தனை? வேதனையை அனுபவிக்கவா வந்தேன் அல்லது சாதனையை முடித்துச் செல்ல வந்தேனா நான்? எதை எண்ணி அமைதி தேடிக்கொண்டாலும் இதயத்தில் குடியேறிய அருள்மொழி நங்கையை விரட்ட முடியவில்லையே. அவளுடைய அழகு தொடுத்த அம்பிற்கு அத்தனை வலிமையா?
வேலுக்கோ ஈட்டிக்கோ அஞ்சாத நான் அவளுடைய வேல்விழிக்கு அடங்கி விட்டேனே. என்னே பெண்ணின் பெரும் சாயல்! கண்ணுக்கு பெருமை, கண்ட காரணமோ பெருமை என்ற சொல்லில் முதல் எழுத்தை பெற்று பெண்ணென்று பெயர் கொண்டனர் இந்த பேரின்ப கூட்டத்தினர். என்ன பேரின்ப கூட்டத்தினரா? ஆம், சிற்றின்ப கூட்டத்தினர் என்று கூறுபவன் சிறுமதியாளன்தான். பெண்ணில் பெருந்தக்க யாவுள வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படுவதற்கே இந்த வனிதையர் கூட்டம்தானே நிறைவு செய்கின்றது. இப்படி தன்னுடைய மனத்துக்குள் பலவாறான எண்ணங்களை எழுப்பிக் கொண்ட கருணாகரன் மாளிகையின் பின்வாயிலை தாண்டி மேற்கு நிலாமுற்றத்தை அடைந்தான். புறநானூற்று போர்க்களத்தை நினைவுபடுத்தும் அந்திவானம் கருணாகரனின் உள்ளத்தில் அது வீர கிளர்ச்சியை உண்டு பண்ணியது. அவனுக்கு எது பிடித்தாலும் பிடிக்காவிட்டாலும் அந்திவானம் மிகவும் பிடிக்கும். ரணகளத்தின் முறைவு அதில் அடங்கியிருப்பதை பலவாறு கற்பனை செய்து அவன் பார்ப்பான். ஆனால் அந்த கற்பனை இப்பொழுது அவனுடைய சிந்தனைக்கு ஒப்பனை செய்யவில்லை. உள்ளத்தில் எழுந்த வீர கிளர்ச்சி வெகுநேரம் நீடிக்கவில்லை. அது மறைந்து காதல் கிளர்ச்சியை கொண்டு வந்து நிறுத்திவிட்டது. அவனுடைய உள்ளத்தில் அந்திவானம் அழகு புன்னகை புரிந்தது. புன்னகைத்த அதரங்கள் செந்நிற வானத்தை சிதறடித்தன. புறநானூற்று வானம் அகநானூறாக மாறிவிட்டது. அங்கே 400 விதமான காட்சிகள் களிநடனம் புரிவதை கற்பனை செய்து பார்த்தான் கருணாகரன். செந்நிற பூக்கள் நிரம்பிய காவிலே பொற்சிலையாக நின்று அருள்மொழி நங்கை அழைப்பதாக உணர்ந்தான். அந்த பொற்சிலையாளின் ஒளி வானமண்டலத்தையே கவ்விக்கொண்டு காட்சியளிப்பதாக உணர்ந்தான். ஆங்காங்கு நீல சுடர் பரப்பி இருந்த காற்றில் அலைமோதும் அவளுடைய கூந்தலை உணர்ந்தான். எங்கோ ஒன்றிரண்டாக மினுக்கிய நட்சத்திரங்கள் அவள் அணிந்திருந்த வைர ஆபரணங்கள். அவை பொன்னிறத்தையும் மீறிக்கொண்டு கண் சிமிட்டுவதைக் கண்டான். அதோ யாழ் ஒலி கேட்கின்றதே. அருள்மொழி நங்கை யாழ் வாசிப்பதில் மிக்க தேர்ச்சி பெற்றவளாமே. இசையை முறையோடு பயின்ற இன்னிசைவாணி என்று பேசிக்கொண்டார்களே. வேந்தன் அனந்தவர்மன் கூட அவளை பற்றி பெரிதும் புகழ்ந்து கொட்டினாரே. அவளுக்கும் அவருக்கும் ஏதோ தொடர்பு இருக்க வேண்டும் என்று எண்ணியது எத்தனை மடமை! தன்னுடைய சொந்த தங்கை போல் அல்லவா கவனித்து வருவதாக கூறினார். கலிங்கத்து பட்டத்தரசியும் கூட அவளிடம் பேரன்பு செலுத்தி வருகின்றாரே. வேந்தருடைய வேல்விழியில் மயங்கியிருப்பாரே. ஆனால் தேவி அவளிடம் அப்படி பழக காரணம் இராதே. ஆனால் அனந்தபாலையனும் விக்ரமாதித்தனும், ஆகா, எத்தனை கொடியவர்கள்! வானம்பாடியை காற்றில் இழையும் வல்லூர்கள் என்பது நன்கு தெரிகின்றது. இந்த சந்தர்ப்பவாதிகள் சந்தர்ப்பத்திற்காகவே வாழும் மனித பிராணிகள். எத்தனை காரியங்கள் மீதுதான் தங்கள் கண்ணோட்டத்தை செலுத்தி வருவர் அவர். அருள்மொழி நங்கை பற்றியதில் அவர்கள் இருவருக்கும் மனபேதம் இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் முதல் நாளன்று அரண்மனையில் அருள்மொழி நங்கை வந்ததும் இவர்கள் பார்வை ஒன்றோடு ஒன்று முற்றி பகைத்து கொள்ளுமா? ஆனால் அவளுடைய பார்வை மட்டும் என்னிடம் பல ஆண்டுகள் பழகியது போல் காணப்பட்டதே. அடடா, அந்த பார்வையில் அனந்தபாலையனின் கண்கள் கொள்ளிக் கண்களாக அல்லவா மாறின?
முதல் வரவேற்பிலேயே இப்படியா நிகழ வேண்டும்? ஓ, மறந்தே போய்விட்டோமே. அன்று மூடிக்கொண்டானை காணவில்லையே. அவனை பற்றிய தகவல் அறிய முடியாமலேயே போய்விட்டதே. அவன் எப்படி வந்தான்? எதற்காக வந்தான்? இப்பொழுது எவ்வாறு சென்றான்? தளபதியாரே! அழைக்கும் குரல் கேட்டு கருணாகரன் நினைவுச் சுழலிலிருந்து விடுபட்டு திரும்பினான். அவனுடைய எதிரே மாளிகையின் காவலன் நின்றிருந்தான். என்ன? யாரோ தங்களை காண வந்திருப்பதாகச் சொல்லுகின்றார். காவி உடையணிந்திருக்கிறார். கையில் சுக்கு மாந்தடி போல் ஒன்றை உடைத்தவராய் இருக்கின்றார். உள்ளே அனுப்பி வை. மாளிகை காவலன் மறைந்த சில கணங்களுக்குள் ஒரு காவி உடை புனைந்தவன் கதவை திறந்து கொண்டு உள்ளே வந்தான். வந்தவனுடைய வாய் நம்ம பார்வதி பதியே என்றது. அந்த குரல் கருணாகரனை திடுக்கிட வைத்தது. பழகிய குரலாக இருந்ததால் உடனே புரிந்து கொண்டு ஹரஹர முடிகொண்டான் என்றான். இருவரும் ஏக காலத்தில் மாளிகையை அதிரச் சிரித்தனர். அந்த சிரிப்பொலி வெளியே நுழையாத வண்ணம் முடிகொண்டான் திறந்து வந்த கதவை தாளிட்டு விட்டான். முடிகொண்டவா, உன்னை பற்றித்தான் இதுவரை சிந்தித்து கொண்டிருந்தேன். தேடப்போன தெய்வம் கூட வந்த கதை போலவே நீயும் வந்திருக்கிறாய் என்று வியப்பு ததும்பும் கருணாகரன் கூறி நிறுத்தினான். கருணாகரா, என்னை பற்றி நினைத்தேன் என்கிறாயே, அது போதும். எங்கே மறந்துவிட்டாயோ என்று எண்ணினேன். மறப்பதா? ஏனென்றால் கோட்டை தொடக்க விழாவின் போது புனை வடிவத்தில் பக்கத்தில் நின்றிருந்த முடிகொண்டானை கூட கவனிக்காமல் ஒரு மோகனாங்கியின் கண்வலையில் சிக்கி தவித்திருப்பாயா? முடிகொண்டா, வாயை மூடு. உடன்பாடு இல்லாத ஐயத்தை கிளறி விட்டு விடாதே. கருணாகரனின் கண்கள் போலி சிவப்பை ஏற்றிக்கொண்டன என்பது தெரிய வந்தது. இப்படி பலமுறை அவர்களுடைய வாழ்வில் சினந்து கொண்டதுண்டு. ஆனால் முடிகொண்டான் இந்த முறை கருணாகரனின் சினத்தை பொருட்படுத்தினான் இல்லை. கருணாகரன் தலைமை தளபதி பட்டம் ஏற்கும் முன்னமே முடிகொண்டான் சோழ அரண்மனையில் சிறுதர தளபதியாக பணியாற்றி வந்தான். அவன் அடிக்கடி தன்னுடைய தலைமை தளபதி காளிங்கராயர் வீட்டுக்கு வரப்போக இருக்கவே கருணாகரனும் அவனும் நட்பு கொண்டனர். இருவரும் தனித்து போரிட்டு பல புதிய முறைகளையும் கண்டுபிடித்து கையாண்டு வைத்திருந்தனர். இதை மேற்பார்வையிட்டு காளிங்கராயரும் திருத்தங்களை கூறுவார். இப்படி இருவரும் ஒருங்கே காளிங்கராயரிடம் படைப்பயிற்சி பெற்று வந்தனர். இந்த நட்பின் காரணமாக அவர்கள் உள்ளத்தில் பேதம் தலை காட்டியதே கிடையாது. அப்பொழுது கருணாகரன் எளிமையான, ஆனால் காளிங்கராயரின் தம்பி முறையாக இருப்பினும் தான் ஒரு சிறுதர தளபதி என்பதை மறந்து பழகலானான். அதேபோல் கருணாகரனும் தனக்கு திடீரென்று தலைமை தளபதி பதவி கிடைத்தாலும் தனக்கு கீழ்ப்பட்டவன் முடிகொண்டான் என்கின்ற பேதம் பாராமல் எப்பொழுதும் போலவே அவனுடன் பழகி வரலானான். அந்த காரணம்தான் மேலே நீங்கள் கண்ட உரிமையோடு கூடிய உரையாடல்கள். அப்பா கருணாகரா, நடக்க வேண்டியதை பேசுவோம். நீ கவனக்குறைவாக நடந்துவிடக்கூடாது என்பதை எச்சரிக்கத்தான் இப்படி கூறினேன். இன்னமும் கூறுவேன். நான் சக்கரவர்த்தியால் அனுப்பப்பட்ட இப்போதைய தலைமை ஒற்றன். தலைமை ஒற்றன் ஆணை தவறக்கூடாதவன். என்னுடைய வாய்க்கு வேலை கொடுத்து விடாதே. போதும் போதும், சொல்ல வேண்டியதை சொல்லி முடி. கலிங்கனிடம் ஓலை பெற்று 3 தினங்கள் ஆகின்றன. இன்னும் நான் போகாமல் இருப்பது தெரிந்தால் ஆபத்து. உன்னிடம் செய்தியை கூறிவிட்டு உடன் புறப்பட வேண்டும். உன்னை காண வேண்டும் என்கின்ற காரணத்தால் தான் நான் தங்கியிருப்பது. கருணாகரா, இங்கு உனக்கு எதிரியின் பயம் கிடையாது. ஆனால் கலிங்கனிடம் கவனமாக நடந்து கொள்ளும்படி சக்கரவர்த்தி அறிவிக்கச் சொன்னார். அது மட்டுமல்ல, எந்த சமயம் அபாயம் தலை நீட்டுகின்றதோ அந்த சமயம் பார்த்து உடனே புறப்பட்டு வந்து விடும்படியும் கூறியிருக்கின்றார். அது மட்டுமின்றி கலிங்கருடன் சேர்ந்திருக்கும் சாளுக்கியர், தாழைக்காட்டு சங்கர், பொய்சாலர் ஆகிய அனைவருடைய படைக்கணக்குகளையும் குறித்து கொள்ளும்படியும் சொல்லி அனுப்பியிருக்கிறார். ஏனென்றால் திடீரென்று எதிரிடம் போர் தொடுக்கும் முன் ஆழம் தெரிந்து காலை விட வேண்டுமல்லவா? நமது சக்கரவர்த்தி தான் வீரத்தோடு கூடிய சக்கரவர்த்தியாயிற்றே. இல்லையென்றால் உன்னை ஏன் அவர் இந்த காரியத்துக்கு அனுப்ப வேண்டும்? உன்னுடைய உயிர் நண்பனாக பார்த்து என்னை வேறு துணையாக அனுப்பியிருக்க வேண்டும். இந்த செயல்களுக்கு இடையே விக்கிரம சோழரை ஏன் வேங்கியை நோக்கி அனுப்பி வைக்க வேண்டும்? எல்லாமே அரசியல் சதுரங்கம்தான். உண்மையில் சோழ சக்கரவர்த்தியின் சிந்தனை ஒரு அரசியல் சதுரங்கம்தான். அதை வெற்றி பெறச் செய்வது நம்முடைய கடமையல்லவா? ஆம், நம் கடமைதான். அதனால்தான் கவனம் என்று முதலில் எச்சரித்தேன். கருணாகரா, கலிங்கன் என்னை காலால் புரட்டும் பொழுது அதற்கு கூட நான் வேதனைப்படவில்லை. ஆனால் உன்னை தன் கண்களால் ஒரு அழகி புரட்டும் பொழுதுதான் பெரிதும் வேதனைப்படுகின்றேன். மீண்டும் கவனம் என்றுதான் என்னால் சொல்ல முடியும். அது சரி, சக்கரவர்த்திக்கு ஏதேனும் செய்தி உண்டோ? எல்லா செய்தியையும் தான் உனக்கு தெரியுமே. நான் என்ன புதிதாக சொல்லிவிடப் போகிறேன்? சரி, எனக்கு உத்தரவு கொடு. நான் உடனே புறப்பட வேண்டும். நல்லது, வரும்பொழுது அகப்பட்டது கொண்டது போல் போகும் பொழுது கவனம் பிறழாது நடந்து கொள். தன்னுடைய நண்பன் தன்னை கவனம் என்கின்றானே என்று மனதுக்குள் எண்ணிய முடிகொண்டான் சிரிப்புடன் விடை பெற்றான். விடைபெற்று முடிகொண்டான் தாளிட்ட கதவை திறந்து வாயிலை தாண்டினான். அப்பொழுது ஒரு குரல் நில் என்றது. அந்த குரல் கருணாகரனையும் முடிகொண்டானையும் கதிகலங்கச் செய்தது. சோழிய ஒற்றரே, என்னை பற்றி தாங்கள் தவறாக எடை போட்டாலும் உங்களை பற்றி நல்ல முறையிலேயே எண்ணமிடுகின்றேன். அந்த எண்ணம் என்ன என்பது இப்பொழுது தெரிய வாரும்.
இப்படி கூறியது யார் என்று எண்ணிக்கிறீர்கள்? கருணாகரனும் முடிகொண்டானும் பேசிக் கொண்டிருந்ததே கதவு இடுக்கில் நின்று செவிசாய்த்து கொண்டிருந்த முடிகொண்டான் விடைபெறும் பொழுது நில்லென்று குரல் எழுப்பிய அருள்மொழி நங்கைதான். அருள்மொழி நங்கையின் சொற்களை கேட்ட முடிகொண்டான் அயர்ந்து நின்று விட்டான். அவள் தன்னுடைய விரலில் அணிந்திருந்த இலச்சினை மோதிரத்தை கழற்றி முடிகொண்டானிடம் நீட்டினாள். இதை பெற்றுக்கொள்ளுங்கள். இது தங்களிடம் இருக்கும் வரை இந்த வடகலிங்கத்திலும் சரி தென் கலிங்கத்திலும் சரி யாரும் ஐயுற மாட்டார்கள். இந்த நாகம் பொறித்த இலச்சினை கண்டவுடன் அனைவருமே நடுநடுங்குவர். இது மிக மிக முக்கிய அரசியல் அலுவலர்களிடம் மட்டும்தான் இருந்து வருகின்றது. பெற்றுக்கொள்ளுங்கள். முடிகொண்டான் கருணாகரனை நோக்கினான். கருணாகரன் அருள்மொழி நங்கையை நோக்கினான். அருள்மொழி நங்கை, என்னை நிறைவோடு நம்பலாம். முதலில் இதை பெற்றுக்கொண்டு புறப்படுங்கள். யாரேனும் கவனிக்க நேரிடலாம் என்று முடிகொண்டானை நோக்கி கூறினாள். முடிகொண்டான் மீண்டும் கருணாகரனை நோக்க, என்னதான் நண்பர்களாக இருந்தாலும் பதவியால் உயர்ந்தவனாயிற்றே கருணாகரன். கருணாகரன் பெற்றுக்கொள்ளும்படி சமிக்கை செய்தான். முடிகொண்டானும் அதை பெற்றுக்கொண்டு அந்த இடத்தை விட்டு மறைந்தான். தொலைவில் நின்று கவனித்துக் கொண்டிருந்த கருணாகரனை நெருங்கிச் சென்றாள் அருள்மொழி நங்கை. அப்பொழுது அவளுடைய காலில் அணிந்திருந்த நூபுரம் கலீர் கலீர் என்று ஓசை எழுப்பியது. அவள் அருகே நெருங்கியதும் கருணாகரன் வாளின் மீது கையை ஊன்றினான். வீரரே, வாள் என்ன செய்தது? வீணாக அதை பயமுறுத்துகிறீர்கள். அருள்மொழி நங்கையின் குரலில் தேன் சுரந்தது. இவ்வளவு நேரம் ஒட்டு கேட்டுக்கொண்டிருந்த உங்களுக்கு வழங்க வேண்டிய தண்டனையை இந்த வாள் நினைவூட்டுகின்றது. கருணாகரனின் தொண்டையில் கடுமை காணப்பட்டாலும் போதையின் காரணமாக உரையாடலை ஒப்புவிக்கும் ஒத்திகை நடிகனை தான் நினைவுபடுத்தியது. அதற்கு என்னுடைய அனுதாபம் வீரரே. உங்களை பற்றி முழு தகவலை இப்பொழுதுதான் நான் அறிந்ததாக கூறுகின்றீர்களே, அது தவறு. அதைவிட இன்னும் அதிகமாகவே உங்களை பற்றி நான் அறிவேன். என்ன அப்படி அறிந்து கொண்டீர்கள்? சோழ சக்கரவர்த்தி குலோத்துங்கரே உங்களை அனுப்பி வைத்த மறைமுகத்தை நான் அறிவேன். ஆச்சரியப்படாதீர்கள். உங்களுடைய அன்னார் காளிங்கராயர் முதல் நங்கை இளவேணி வரை நான் அறிவேன். மேலும் ஒரு நாள் இரவு உங்கள் வீட்டில் விழுந்த பிணத்தைக் கண்டு உங்கள் தங்கை இளவேணி பயந்து விட்டாளேமே. பயப்படாமல் வேறென்ன செய்ய முடியும்? அவளும் என்னைப் போல் ஒரு பெண்தானே. இளவேணியின் பேச்சை எடுக்கவே கருணாகரனின் மனம் சிறிது குழம்பியது. ஒருவாறு அதை திடப்படுத்தி கொண்டு, சதிகாரர்கள், உங்களுடைய சேட்டைக்கும் முடிவிருக்கிறது என்றான். அதை நான் அறிவேன். அத்துடன் உங்களுடைய வீர பண்புகளை பற்றியும் நான் அறிவேன். அப்படியென்றால் நீங்கள் இங்கு வந்ததன் காரணம்? தயவு செய்து பண்பை போட்டு பேசும் நீங்கள் என்ற மரியாதை எனக்கு தேவையில்லை. உங்களுக்கு மறுப்பில்லை என்றால் நீ என்று ஒருமை போட்டே அழைக்கலாம். பன்மை போட்டு பேச வேண்டியவள் பெண்தானே. ஏனென்றால் அவள்தான் கணவனை கழுத்தில் அணிகின்றாள். பிள்ளையை வயிற்றில் சுமக்கின்றாள். அருள்மொழி நங்கை இவ்வாறு கூறியதை கேட்ட கருணாகரன் மெல்லச் சிரித்து விட்டான். அந்த ஒரு சிரிப்பு அருள்மொழி நங்கைக்கு ஓராயிரம் கனவினை படைத்து விட்டது. அது சரி, இத்தனை அறிந்தும் எனக்கு துணை செய்ய வந்ததன் காரணம் தேவைப்படுகின்றது. ஆகா, இப்போதுதான் நான் எதிர்பார்த்த கம்பீரம் இருக்கின்றது. சோழ தளபதி, உங்களை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கின்ற போதிருந்தே ஏதோ முன்பிறப்பின் நினைவுகள் நெஞ்சில் இடம்பெறுவனவாக உணர்வேன். இதயத்தை திறந்து கூற வேண்டுமானால் உங்களை காணுவதற்கு முன்பே உங்களுடைய பெயரும் சிறப்புகளும் என் நெஞ்சில் இடம்பெற்றுவிட்டன. அதன் பிறகு உங்களை பலவாறு கற்பனை செய்து பார்ப்பேன். அழகில் ஆயர்பாடியில் புன்னை மரத்தே அமர்ந்த பூங்குழல் ஊதும் கண்ணபிரானை ஒத்தவரோ? வீரத்தில் கருணாமூர்த்தியான ராமபிரானே வியந்த இந்திரஜித்தை காட்டிலும் சிறந்தவரோ? இவ்வாறெல்லாம் என்னுடைய பேதை மனம் எண்ணி பார்க்கும். அது வீண் போகவில்லை. என் கற்பனைக்கும் வலிமையுண்டு என்பதை உணர்கின்றேன். வீரரே, இருமுறை கண்கள் சந்தித்தன. அந்த சந்திப்பில் நான் ஒருமுறை ராதை ஆனேன். மறுமுறை இப்பொழுது மூன்றாம் முறை சந்திக்கின்றேன். நான் அருள்மொழிதான், நீங்கள் கருணாகரர்தாம் என்பதை உறுதிப்படுத்திக் கொண்டேன். அருள்மொழி, உன்னுடைய கற்பனைக்காக நான் வருந்துகின்றேன். ஆனால் உண்மைக்காக மகிழ்கின்றீர்கள் அல்லவா? பெண்ணே, பகைவனுடைய மாளிகையில் இருப்பவனை நேசிக்கின்றாய். அது அழிவில் முடிந்துவிடக்கூடாது. அழிவு அது இந்த கலிங்கத்துக்கு எப்போதோ வந்திருக்க வேண்டியது. என்னுடைய அண்ணன் புண்ணியம் தேடிக்கொண்டான். அவன் சாதித்திருந்த பெரும் காரியத்தின் பலன்தான் இன்று கலிங்கம் உயிரோடு நிற்கின்றது. அதை கலைக்க இப்பொழுது இரு உருமாறிகள் வந்திருக்கின்றனர். அன்பரே, என்னை பற்றி இதில் நல்லது செய்யும்படி கட்டளை விட்டுவிட்டுத்தான் கண்மூடினான் என் அண்ணன். ஆனால் அனந்தவர்மர் இப்பொழுது மதிப்பற்ற கண்களுடன் என்னை நோக்கத் தொடங்கிவிட்டான். ஒரு அரசகுமாரனுக்கு என்னை மணமுடித்து தர வேண்டும் என்பது என் அண்ணனின் கட்டளை. ஆனால் என் பருவத்தின் வனப்பு தோற்றம் அனந்தவர்மனை தானும் ஒரு அரசன்தானே என்று சில சமயம் எண்ண வைக்கின்றது. பல சமயம் பட்டத்தரசி கலிங்கமாதேவிக்கு பயந்து கொண்டு யாருக்கு தரலாம் என்று ஒப்புக்கேள்வியை எழுப்புகின்றது. இதை நான் அறிவேன். என்றோ ஒரு தினம் என்னுடைய அழகு கொள்ளை போகும் என்பதை திடமாக எண்ணிவிட்டேன். இடையிலே என் நெஞ்சில் இடம்பெற்ற மாவீரர் என் எதிரே வந்துவிட்டார். நான் அரசகுமாரன் அல்ல அருள்மொழி, எனக்கு தெரியும் தாங்கள் ஒரு அரசகுமாரமாக வேண்டியவர்தான் என்பது. ஏன், ஒருவேளை நான் தங்களால் சூறையாடப் போகும் இந்த கலிங்கத்துக்கே மகாராணியாகலாம் அல்லவா? இதை கேட்டதில் கருணாகரனுக்கு தூக்கி வாரி போட்டுவிட்டது. என்ன மறுமொழி கூற வேண்டும் என்பது அவனுக்கு புரியவில்லை. என்னுடைய கேள்விக்கு மறுமொழி கூறவும் விருப்பமில்லையோ? அருள்மொழி, உன்னை என்னால் புரிந்து கொள்ளவே முடியவில்லை. ஆனால் உன் இதயத்தை மட்டும் என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. கருணாகரன் இப்படி கூறியதும் சில கணங்கள் அருள்மொழியின் கண்கள் அவனை நோக்கின. அப்பொழுது அந்த கண்களில் இருந்து திரையிட்ட நீர்த்திவளைகள் உதிர்ந்தன. அவளுடைய நிலைமை பிரிவை சகிக்காமல் பேதலித்து விட்டது. உன்னுடைய இதயம் தூய்மையானால் எண்ணத்திற்கு வலிவுண்டு என்றான் கருணாகரன். அருள்மொழியும் தன்னுடைய கூந்தலில் செருகியிருந்த முல்லை பூங்கொத்திலிருந்து ஒரு முல்லைப்பூவை எடுத்துக்கொண்டு கருணாகரனின் கட்டிலை நாடினாள். அந்த கட்டிலின் மேலிருந்த தலையணியின் பக்கத்தில் அந்த பூவை வைத்துவிட்டு வேகமும் நடையுமாக வெளியேறிவிட்டாள். அவள் சென்ற திக்கை நோக்கியபடியே இருந்த கருணாகரன் சிறிது நேரம் கழித்து படுக்கையில் சென்று அந்த முல்லைப்பூவை கையில் எடுத்தான். எதிரே இருந்த சாளரத்தின் வழியாக வானத்தை நோக்கினான். அங்கே வளர்பிறை நிலா பவனி வந்தது. முல்லைப்பூவின் மோகத்திலே அருள்மொழி நங்கையின் பல்வரிசையை பார்வையிட்டான் கருணாகரன். அந்த முறிவலித்த முல்லை மோர்த்தான். ஆனால் அவனுடைய தலை கிறுகிறுத்தது. மனதை கவர்ந்த முல்லை மணம். எல்லையில்லா அழகு உலகத்திற்கு அழைத்துச் செல்வதாக எண்ணி கனவுலகில் நடமாடினாது. அவனுடைய சிந்தனைகள் வான மண்டலத்தையே வலம் வந்தது. வளர்பிறை நிலா வாளாண்மை மிக்க கருணாகரன் வீரனுக்கு மலர் மஞ்ச கூடமானது. அங்கங்கு மின்னிச் சிரித்த நட்சத்திர நாரிமணிகள் வெண் சாமரம் வீசினர். அந்த சாமர வீச்சில் தென்றல் வந்து குடிபுகுந்து அவனுடைய தேகத்தை தித்திக்கச் செய்தது. தன்னை ஏதோ ஒரு சக்தி மேலே மேலே தூக்கிச் செல்வதாக உணர்கின்றானே. ஓஹோ, வளர்பிறை நிலாக்கண்ணி வளர்ந்து கொண்டு வருகின்றாள். அந்த வளர்ச்சியே ஒளிக்கதிர்கள் வளர்ந்து பெருகுகின்றனவே. அதோ எண்வாய்க்கோட்டை சிறுகச் சிறுக எழும்பி வருவதை யாவரும் நிலவொளி எடுத்து காட்டுகின்றதே. கல் கல் என்ற சிற்றுளிகளின் ஓசை, கடகடாவென்ற பாறைகளின் அசைவு சத்தம், ஆங்காங்கே ஓங்காரமிடும் கொத்தனார்களின் உழைப்பு குரல் அத்தனையும் ஒருங்கு சேர்ந்து கோட்டையை எழுப்பி வருகின்றன. அத்துடன் மிதக்கும் யாழ் ஒளியில் காதல் கீதம் இழைகின்றதே. இனிமை பொருந்திய அந்த இழைப்பில் நிறைசுரங்கள் தீவிரமாகி சதுரமாகி கண்ட மிசிரமாகி மகேந்திர பல்லவர் கையாண்ட சங்கீரணமும் ஆகி பரிமளித்து பற்பல நூறு ஸ்வரங்களான கோர்வையாகி முடிவில் எத்தனையோ ஆவர்த்தனங்களை தனக்குள் அடக்கி வளர்ச்சி பெற்று கொண்டே போகின்றனவே. இந்த வளர்ச்சிக்கு எல்லை இருந்தால் காதலுக்கும் எல்லை இருக்குமல்லவா? ஆனால் வளர்ச்சியிலும் தேய்விலும் எல்லை வகுத்து கொண்ட வானத்து வளர்பிறை நிலாக்கண்ணி மட்டும் எத்தனையோ முறை வளர்ந்தாள். அத்தனை முறையும் தேய்ந்தாள். Thanks for வாட்சிங். Please subscribe.